உப்பு ரொம்ப தப்பு. உணவில் உப்பு என்பது அளவோடு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதிகப்படியான உப்பு உடலில் பிரச்சனைகளை உருவாக்கும். எவ்வளவு ருசியாக சமைத்தாலும் உப்பு இல்லாவிட்டால் சாப்பிட முடியாது. அதனால்தான் உப்பில்லா பண்டம் குப்பையிலே என சொல்லப்பட்டது. உப்பு என்பது அளவோடு இருப்பதுவே ஆரோக்கியம். மனித உடலின் ஆரோக்கியத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் சோடியம் எனப்படும் உப்பு அளவுக்கு அதிகமாகும் போது தப்பாகி விடுகிறது. ஆதி மனிதன் விவசாயத்திற்கு மாறிய போதுதான் 2 கிராம் உப்பை எடுத்தான். ஆனால் இன்றைய இந்தியாவில் 10 முதல் 12 கிராம் வரை உப்பு சேர்க்கப்படுகின்றது. இதனால் மாரடைப்பு, ஆஸ்டியோபொராசிஸ், சிறுநீரக கோளாறு, உயர் இரத்த அழுத்தம், அதிகமான தண்ணீரை சேர்த்து வைத்தல், நரம்பு மண்டல பாதிப்பு, மூளை செயலிழப்பு, வயிறு உப்புசம் மற்றும் அதிக அளவு உப்பு இரத்த குழாய்களில் படிந்து சீரான இரத்த ஓட்டத்திற்கு தடை ஏற்படுத்தும். இதனால் இதய கோளாறுகள் உண்டாகும். உலகில் உப்பின் அளவு குறித்து ஆய்வின் போது தினம் 5 கிராமுக்கு அதிகமாக எடுக்கும்போது இரத்த அழுத்தம் ஏற்பட்டு இதய கோளாறுகளுக்கு காரணமாவதை கண்டுபிடித்தனர். உப்பு ஏன் அதிகமாகிறது? சிலர் சுவைக்காக அதிகம் சேர்க்கின்றனர் மற்றும் நொறுக்கு தீனிகள், துரித உணவுகள், பேக்கிங் உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ஊறுகாய், சாஸ், பாப்கார்ன், பாலாடை கட்டி, எண்ணெய் இவற்றாலும் உடலில் உப்பு அதிகரிக்கும். உப்பை நாம் உண்ண ஆரம்பித்த பின்தான் அன்றிலிருந்து மனிதனின் உடல் கோளாறுகள் அதிகமாகிவிட்டது. பறவைகள், விலங்குகள் எப்பொழுதும் உப்பை சேர்த்து உண்ணுவதில்லை. ருசிக்காக மனிதன் உப்பை சேர்க்க ஆரம்பித்து அதுவே அளவுக்கு மீறும்போது தப்பாகிறது. நாம் உட்கொள்ளும் உப்பை சிறுநீரகங்கள் தான் வெளியேற்ற வேண்டும். சிறுநீரகங்கள் 5 கிராம் உப்பை மட்டுமே வெளியேற்ற முடியும் ஒரு நாளைக்கு. மீதமுள்ள 7 கிராம் உப்பை வெளியேற்ற 23 பங்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. செல்களின் உள்ளே உள்ள நீர் வெளியேறி உப்பை கரைக்கிறது. ஆகவே உடலின் நீரின் அளவு மிகுதியாகி இரத்த கொதிப்பு, இதய கோளாறுகள் உண்டாகின்றன. சோடியம் தன்னோடு தக்க வைத்து கொள்ளும். ஆகவே இரத்த குழாய் அடைப்புகள், சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள் உருவாகும். சிலருக்கு புற்றுநோயும் வரலாம்.
உப்பு ஒரு சுவையூட்டும் பொருள் மட்டும் கிடையாது. அவற்றில் 84 ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகின்றன. தினமும் மனிதனுக்கு 84 வகை ஊட்டச்சத்துக்கள் தேவை. கடல் நீரை தேங்க வைத்து காய வைத்து கிடைக்கும் உப்பையே பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். சுத்தம் செய்வதாக சொல்லி உப்பை 1200 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு கொதிக்க வைக்கிறார்கள். இதனால் உப்பில் கலந்துள்ள 84 வகை தாது பொருட்களின் அளவு வெளியேறி வெறும் சோடியம் குளோரைடு மட்டுமே மிஞ்சுகிறது. அதனை வெள்ளையாக்க, சர்க்கரை போல் இருக்க, வெகுகாலம் கெட்டுப்போகாமல் இருக்க வேதிப்பொருட்களான டால்க், சிலிக்கான், அலுமினிய புளோரைடு சேர்க்கப்பட்டு சுத்தம் செய்யப்படுகிறது. இதனால் சோடியம் குளோரைடு மட்டுமே மிஞ்சுகிறது. மற்றும் அயோடின் சேர்க்கிறோம் என்று செயற்கையாக சேர்த்து விடுகின்றனர். தைராய்டு சுரப்பியில் தைராக்சி ஹார்மோன் உற்பத்திக்கு அயோடின் தேவை. அது குறைவாக இருந்தால் உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி குறைவதால் கழுத்தில் தைராய்டு சுரப்பி வீக்கம் போன்ற குறைபாடுகள் தோன்றும். இவை ஏற்படாமல் இருக்க அயோடின் வெறும் 0.15 மில்லிகிராம் மட்டுமே போதுமானது. இது நாம் உண்ணும் உணவிலேயே கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, அயோடின் கலக்கும்போது கூடவே potassium chloride, sulphur, magnesium chloride, barium, strontium போன்ற வேதிப்பொருட்களும் சேர்க்கப்படுகின்றன. உப்பு குறைந்தாலும் சிறுகுடல் பிரச்சனை, தசை இழுத்தல், வயிற்றுப்போக்கு, வாந்தி, மூளை செயல்பாடு, இதய செயலிழப்பு ஏற்படுத்தக்கூடும். எனவே உப்பால் எந்த பிரச்சனையும் ஏற்படுகின்ற வரை அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இயற்கை உணவினை தினம் ஒரு வேளை எடுக்க உடலின் அனைத்து உறுப்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். எந்த ஒரு சுவையும் அதிகரித்தாலும் குறைந்தாலும் கோளாறே. எனவே உப்பின் அளவோடு எடுத்து நலமோடு வாழ்வோம். இப்பதிவினை பார்த்த தங்களுக்கும் தங்களின் நண்பர்களுக்கும் நன்றி.